விநாயகர் அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து முக்கண் முதற் கடவுள். அதாவது எல்லா கோயில்லையுமே விநாயகர் இல்லாத கோவில் இருக்காது. அப்படி இருக்கையில தான் இப்போ நம்ம வாங்கியிருக்க இந்த விநாயகர் சிலையை பார்த்தீங்கன்னா முருகரோட மயில், அந்த பக்கம் முருகர், அடுத்து நாகராஜா, இந்த மாதிரி அவர் கையில் ஒரு விநாயகர், இந்த மாதிரி சிறப்பாக இருக்குது இந்த விநாயகர் சிலை.
நம்ம புல்லுக்காட்டு வலசையில் இன்று பன்னிரெண்டாம் ஆண்டு vinayagar sathurthi திருவிழா ரொம்ப சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட எத்தனை கிராமங்களுக்கு சென்றாலும் புல்லுக்காட்டு வலசையை போல ஒரு பெருமை சேர்க்கிற அளவுக்கு இங்குள்ள பொதுமக்கள், ஊர் மக்கள் யாவரும் முன்னின்று நடத்தி ஆண்டுதோறும் எங்களுக்கு வெகு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு இந்த ஊர் பொதுமக்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு அசம்பாவிதம் வராது, எந்த ஒரு இடைஞ்சலும் வராது என்று அப்பொழுது பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் எங்களுக்கு முழு முயற்சியோடு ஒரு பெர்மிஷன் தந்தார்கள். நாங்கள் அன்று முதல் இன்று வரை தொய்வில்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு ஊர் பொதுமக்கள் மட்டுமில்லாமல் இதற்கு ஒரு அரண்மனை தூண் போல் வழங்குகின்ற திரு எசக்கிமுத்து, சதீஷ், சுரேஷ் மற்றும் மனோஜ், திரு பாலன், செல்வம் வக்கீல் மற்றும் இளையராஜா, இன்னும் இவர்களோடு இணைந்து என் கோபால் அவர்கள் இந்த பூசை என்றாலே கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் நல்ல ஒரு சிறப்பு பலகாரம், சுண்டல், பாயாசம் பெருமையாக வைத்துக் கொடுப்பார்கள். அதற்கும் நாங்கள் நன்றிகளை அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எங்கள் இந்த திருவிழா தேர் வருகிறது போல், சித்திரை மாதம் திருவிழா வருவது போல் இந்த புல்லை நகருக்கு பெருமை சேர்த்த முப்பெரும் தேவி திருவிழா ஆண்டுதோறும் நடப்பது போல் இது பன்னிரெண்டாம் ஆண்டு தொடர்ச்சியாக எந்த ஒரு சோதனையும் இல்லாமல் ஒரு தாய்ப்பிள்ளை போல் ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சிறப்பு விழாவை பூசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வீதி உலா வருவதற்கு திரு எம் எஸ் கே எனது மருமகன் மதீஸ் மதீஸ் இவர் எந்த ஆண்டு என்றாலும் எங்களோடு புல்லுக்காட்டு வலசையோடு ஒரு இணைந்த கைகள் போல் இணைந்து இந்த விழாவை பிள்ளையாரை பூசை, அதாவது கரைக்கும் இடம் வரை அவர் வண்டி வீதி உலா வரும். இந்த ovm tv இன்று எங்கு சென்றாலும் ஒரு பெருமை சேர்க்கிற அளவிற்கு இருக்கு. அந்த அளவிற்கு திரு எனது மைத்துனர் திரு சிவகுமார் அவர்கள் இன்னும் அவர் ஆண்டுதோறும் நல்ல நிகழ்ச்சிகளை எடுத்து ஏற்பாடு செய்ய வேண்டும். பல உதவிகள் செய்த ஊர் பொதுமக்கள் மற்றும் ஏனைய சுற்றுவட்டார பொதுமக்கள் அவர்களோடு எனது பம்பரமோல் சுழன்று கொண்டிருக்கின்ற இந்த விநாயகர் பூசைக்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்தனை நண்பர்கள் நண்பர்கள் நல்ல உள்ளங்கள் அவர்களும் ஆண்டுதோறும் இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும். அதற்கு திரு விநாயகர் அருள் ஆசி அவர்களுக்கு என்றும் கிடைக்க வேண்டும். இந்த புல்லுக்காட்டு வலசை இன்னும் மேலும் மேலும் பெருமை சேர்த்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்துவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
பண உதவி, பொருள் உதவி, இந்த vinayagar sathurthi நடத்துறதுக்கு எல்லா உதவியுமே எங்கள் ஊர் பொதுமக்கள் தான் எங்களுக்கு உறுதுணையாக நின்று பண்ணுறாங்க. நாங்கள் நண்பர்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து அதை நடத்திக்கிட்டு வரோம். அதில் முக்கியமாக நம்ம சுரேஷு, சதீஷு, நான் இருக்க சின்ன பசங்க எல்லாருமே நமக்கு உறுதுணையாக இருந்து இந்த விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் நடத்திகிட்டு இருக்கோம். நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் அகிலன், இவனும் அதே மாதிரி காலேஜ் போயிட்டு வந்து சாயந்தரம் எங்கள் கூட நின்று இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா உதவி பண்ணுதான்.
செல்வம் செல்வம் வக்கீல்
அடுத்து வக்கீல் செல்வம் இருக்கிறாப்புல, அவரும் அதே மாதிரி எங்கள் கூட உதவி பண்ணுறாரு.
அவர் ஒத்துழைப்பு
அன்புதா, அடுத்து அன்பு தாத்தா, பாலன், இப்படி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அடுத்து vinayagar sathurthi நடத்துறதுக்கு எப்படின்னா ஊர் பொதுமக்கள் எவ்வளோ உதவி பண்ணுறாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் முக்கியமான நண்பர்கள், பெரிய நபர்கள் இருக்காங்க. இவங்க வந்து எங்களுக்கு விநாயகர் சிலை வாங்குறதுக்கு உதவி, பண உதவி நல்லா பண்ணுறாங்க. அடுத்து பூஜைக்கும் அதேமாதிரி உதவி பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் வாங்கியிருக்க இந்த சிலை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் ரூபா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து எங்கள் ஊர் பொதுமக்கள்கிட்ட நாங்கள் சின்ன சின்ன உதவி ஐநூறு, ஆயிரம், நூறு, இரநூறு இந்த மாதிரி சின்ன சின்ன உதவி, கொஞ்சம் பெரிய உதவியாகவே எங்களுக்கு அது அமையும். எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. இதை நன்மை மக்களோட உதவியில் தான் விநாயகர் சதுர்த்தி இப்போ நாங்கள் பன்னிரெண்டு வருஷம் நடத்திட்டோம். இன்னும் பல வருஷங்கள் நடத்தணும். இந்த மாதிரி சின்ன பசங்கள் நிறையா இருக்காங்க.
நிறைய பெரிய
இவங்களையும் இந்த vinayagar sathurthi நடக்கிற அளவுக்கு நாங்கள் ஊக்குவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் வந்து இப்போ மூணு வருஷமாக மினிக்குட்டி பீடி அவங்க தான் எங்களுக்கு முதல் நாள் பூஜைக்கு, நைட்டு பூஜைக்கு கொஞ்சம் பூஜைக்கு அதிகமாக ஒத்துழைக்கிறாங்க. அதேமாதிரி ஊர் பொதுமக்கள் தரதை கொஞ்சம் வச்சு அவங்க தரதையும் வச்சு நாங்கள் vinayagar sathurthi பூஜையை வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் வருஷம் வருஷம் இதேமாதிரி பண்ணுறதுக்கு எல்லோரும் உதவி பண்ணணும்.
இந்த இந்த பெல் எப்போ அடிக்க? இதே மாதிரி எப்போவுமே ovm டிவியோட பெல் ஐக்கானா ஆன்லேயே வச்சிருங்க. Like and share, subscribe.